நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ? நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ?
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் பதிமூன்று, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து பதினைந்து வரை. பாஸ்கா விழா தொடங்க இருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இராவுணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும், தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவவிடவே மாட்டேன் என்றார்.
இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் உனக்கு என்னோடு பங்கு இல்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாய் இருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன் மாதிரி காட்டினேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He began to wash the disciples' feet. யோவான் பதிமூன்று ஐந்து. சீடர்களுடைய காலடிவுகளை கழுவினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த மூன்று நாட்கள் முப்பெரும் விழாக்களை கொண்ட நாட்கள். கிறிஸ்துவர்களாகிய நமக்கும் சரி பிறருக்கும் சரி, கிறிஸ்துவர்கள் என்றால் முக்கியமாக அவர்களுடைய நினைவில் வருவது கிறிஸ்மஸ். பிள்ளைகள் என்றால் கிறிஸ்மஸ் தாத்தா கொண்டாட்டம். ஆனால் கிறிஸ்மஸை விட இந்த மூன்று பெருநாட்கள் தான் கிறிஸ்துவ விசுவாசத்தில், கிறிஸ்துவ வாழ்வில் மிக மிக முக்கியமானது, ஆணித்தரமானது, அடிப்படையானது, அந்த கருவை போன்றது, the nucleus of our faith.
பீடம் குனிந்து படிகளை முத்தமிடுகிறதோ. இயேசு மாக்காவியத்தினுடைய வரிகள். பீடம் குனிந்து படிகளை முத்தமிடுகிறதோ. இந்த பீடம் இருக்கிறதே, இது பரிசுத்துக்குரியது, புனிதத்துக்குரியது. இதோ புனிதமான பொருட்கள். இங்கே இயேசு தன்னுடைய பிரசன்னத்தை கொடுக்க இருக்கின்றார். ஆகவே இந்த பீடம் முக்கியமானது. ஆண்டவருடைய உடலை பிரசன்னத்தை தாங்கக்கூடியது. ஆகவே அதற்குரிய முக்கியத்துவம். இப்ப சொல்லுகின்ற இந்த கவிதை வார்த்தைகள், இந்த பீடம் குனிந்து அந்த படிகளை முத்தமிடுகிறதோ. படிக்கட்டுக்கு ஒன்றும் நாம் முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை. அவைகள் நம்மை மேலே ஏற்றுவதற்கு இறக்குவதற்கு பயன்படுகிறது. பீடம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை தருகிறது. திருப்பலி இங்கே ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆகவே இது பூஜிதற்குரியது. இது குனிஞ்சு முத்தமிட்டா என்ன சொல்லுவோம்? ஐயோ, பீடம் குனிந்து முத்தமிடுகிறதா? அது படிக்கட்டு தானே, வாசப்படியில் இருக்கக்கூடியது தானே. ஆனால் இயேசு அந்த பீடம், பலி, இறைமந்தன், மீட்பர், மெசியா, நல்லாயன். இன்று அவர் செய்தது நமக்கு ஒரு முன் மாதிரிகை. நற்செய்தி முடிவின் வார்த்தைகள் அதுதான். சிகரம் இறங்கி அடிவானத்தின் தூசு துடைக்கிறதோ. சிகரம் உச்சியிலே இருக்கக்கூடியது, அது இறங்கி தூசியை துடைக்கிறதோ. கவிஞருடைய அருமையான கற்பனையை பாருங்கள். சூரியன் பூமியை சுற்றி வருகிறதோ, தொடுவானம் தரையை தொட்டு விட்டதோ. இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவி கொண்டிருந்தார். வெறும் கடமையாய் கழுவுதல் அல்ல, வருங்காலத்தின் வழிகாட்டல். வெறும் கடமையாய் கழுவுதல் அல்ல, வரும் காலத்தின் வழிகாட்டுதல். நம்முடைய போப்பாண்டவர் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதியின் பாதங்களை கழுவினார். அதுவும் பெண் கைதியின் பாதங்களை கழுவினார். உலகமும் சரி, கத்தோலிக்க உலகமும் சரி, புருவங்களை உயர்த்தி பார்த்தது. என்ன இந்த போப்பாண்டவர் விதி மரபுகளை மீறி செல்லுகிறாரோ? முடியாது. இயேசுவினுடைய வாரிசு, உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாரிசு. ஆகவே அவர் வெறும் கடமையாய் கழுவுதல் அல்ல, வரும் காலத்தின் வழிகாட்டுதலாக அந்த போப்பாண்டவர் தன் பணியை துவக்கும் பொழுது செய்து காட்டினார். கிரிட்டிசிசம்ஸ், பல வகையான கருத்து பேதங்கள், இவைகளை எல்லாம் தாண்டியதுதான் இயேசுவினுடைய அன்பு. அதை வெளிக்காட்டினார் நம் போப்பாண்டவர். வெறும் கடமையாய் கழுவுதல் அல்ல, வரும் காலத்தின் வழிகாட்டுதல். அடிக்காலை அலம்பிக் காட்டும் போதே அடிக்கல்லை நாட்டுகிறேன் பணிவென்னும் பண்புக்கு என்றார்.
பணிவு என்பது எதையும் தாழ்ச்சியுடன் செய்வதற்கு முனைய வேண்டும். துவக்கத்தில் இந்த வளாகத்தை எல்லாம் நாங்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த புதிய பாதை இந்த பக்கமும் அந்த பக்கமும் இரவு பகலாக செய்து கொண்டிருக்கும் பொழுது நடு இரவு வரைக்கும் வேலை செய்வோம், ஒரு மணி வரைக்கும் வேலை செய்வோம். ஐயோ நான் ஃபாதர் ஆச்சே, நான் ஏன் ரோட்டில் வந்து தொடப்பத்தை வச்சு பெருக்கணும்? இல்லை, சுத்தம் செய்வது, நம்முடைய ஆலயத்தை சுத்தம் செய்வது மதிப்பு குறைஞ்சிடுமா? இன்று நான் என்னுடைய இடத்தில் என்னுடைய ஆண்டவருடைய ஆலயத்தை அதை சுற்றுப்புறத்திலே இந்த வேலைக்காரர்களுக்கு நானும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆகவே ஃபாதரே பெருக்கிறாரு, அப்புறம் என்ன, எல்லாம் சேர்ந்து சுத்தமாக பெருக்கணும். அந்த ரோடு இன்றும் சுத்தமாக இருக்கிறது. வழிகாட்டுதல், வழிகாட்டுங்கள், சூப்பர்வைஸ் பண்ணாதீங்க. மடத்து பிள்ளைங்க ஒரு காலத்தில் துவக்க காலத்தில் உண்டியல் எடுப்பதற்கு அச்சப்படுவார்கள், கூச்சப்படுவார்கள், வெட்கப்படுவார்கள். தயக்கம் வேண்டாம். ஆண்டவருக்காக செய்வது எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் தாழ்ச்சிக்குரிய பணியாக இருத்தல் வேண்டும், செய்தல் வேண்டும். இயேசு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். போப்பாண்டவர் ஜான் பால் the second இப்பொழுது புனிதர் பட்டம் பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே வாழும் காலத்திலேயே அவர் புனிதராக இருந்ததினால்தான் இன்று அவர் புனித பட்டம் பெற்றிருக்கிறார். இறுதி காலத்தில் வயசாகி போச்சு, அவருக்கு பார்க்கின்சன் நோய் வந்து நடுக்கம் வந்து விட்டது. அப்படியும் அவர் போப்பாண்டவராக இருந்தார். அடுத்தது வந்தாரே நம்முடைய பெனடிக்ட் போப்பாண்டவர், பார்த்தார், வயதான காலத்திலே என்னுடைய திருச்சபையை கண்டிப்புடனும் ஒரு தண்டிக்கக்கூடிய வகையில் அதை நடத்தக்கூடிய தெம்பும் வலிமையும் எனக்கு இல்லை, ஆகவே என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று போப்பானவர்கள் செய்யக்கூடாததை அவர் செய்தார். இதுவரைக்கும் செய்தது அல்ல. இதெல்லாம் அப்படிதான் இருக்கணும், ஸ்டாட்டஸ்கோ அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் நடக்கணும், போப்பானவர்னா இப்படிதான் இருக்கணும். ஜான் பால் சரி தாத்தாவாக இருந்தே சாகிறேன் என்று கடைசி வரைக்கும் பர்கின்சன்ஸ் நோயினால் இறந்தார். பெனடிக்ட் த சிக்ஸ்டீன்த் அப்படி அல்ல. திருச்சபையை இன்னும் வலிமையுடன் நடத்த எனக்கு பின் வருபவர் இன்னும் அதை நடத்த வேண்டும், நான் இடம் விடுகிறேன். ஆகவே வெறும் சடங்கு சம்பிரதாயங்கள் அல்ல, மாறாக துணிவுடன் ஆண்டவருக்காக நான் செய்கின்ற காரியம் பணிவென்னும் பண்பு. Three essentials of any spiritual life are humility and humility and humility. Saint Augustine. மூன்று பண்புகள் எதுவாம்? ஆன்மீக வாழ்வுக்கு மூன்று அத்தியாவசியமானவை: தாழ்ச்சி, தாழ்ச்சி, தாழ்ச்சியே.
ஒவ்வொருவருக்கும் இந்த தாழ்ச்சி என்ற பண்பு இருந்தால் நிச்சயமாக சண்டை, சச்சரவுகள், பிளவுகள், கருத்து பேதங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. The attitude of our littleness, bowing, bowing down in front of the great, is not an attitude of humility. It is simply an attitude to truth. But when the great bows down before our littleness, that is true humility. பெரியோர்கள் முன்னிலையில் தாழ்மையாக வணங்குவது தாழ்ச்சியான குணம் மட்டுமன்று, அதுதான் உண்மையானதும் கூட. ஆனால் பெரியோர்கள் தாழ்வான நம் முன்னிலையில் வணங்குவது தான் உண்மையான தாழ்ச்சியாகும். கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பெரியவங்களுக்கு நம்ம வணக்கம் சொல்றோம், குட் மார்னிங் சொல்றோம், வணக்கம் சொல்றோம், தோசை சொல்றோம். ஆனால் பெரியவர்கள் சிறியவர்கள் முன்னால் இப்படி வணங்கி சொல்வது இருக்கிறதே, அதுதான் உண்மையான தாழ்ச்சி. தப்புனா மந்திரிச்சு மன்னிச்சுக்குங்கோ அப்படி நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க சொல்றதில்ல. தப்புனா தப்பு செய்ததை ஏற்றுக்கொள்வது கிடையாது, தப்புனா மன்னிச்சுக்குங்க. ஆகவே பெரியோர்கள் முன்னிலையில் தாழ்மையாக வணங்குவது தாழ்ச்சியான குணம் மட்டுமன்று, அதுதான் உண்மையானதும் கூட. ஆனால் பெரியோர்கள் தாழ்வான நம் முன்னிலையில் வணங்குவது நான் அதுதான் உண்மையான தாழ்ச்சியாகும். Jesus had love to suffer for me that I might have faith to suffer with him. இயேசு என் மீது கொண்ட அன்பினால் எனக்காக துன்பப்பட்டார் என்ற நம்பிக்கையுடன் நாமும் அவருடன் துன்பப்பட வேண்டும். இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்காக சிலுவை பாதை செய்கிறோம், அவருடைய பாடுகளில் பங்கேற்கின்றோம். அது வெறும் சடங்காக, ஒரு ஜெபமாக, ஒரு கட்டாயமாக செய்யப்பட வேண்டியதொன்றாக மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பங்களை எவ்வாறு நான் ஏற்றுக்கொள்கிறேன்? இயேசு அதைத்தான் சொன்னார். நீ என் சீடனாக இருக்க வேண்டுமா? உன்னுடைய சிலுவையை ஏற்றுக்கொண்டு தினம் தினம் என்னை பின்பற்றி வா. Take up your cross and follow me daily, day by day. In my love, abide in my love. என் அன்பில் நிலைத்திருங்கள். இயேசுடைய வார்த்தைகள் பாருங்கள். ஆழ்ந்து சிந்தித்தீர்கள் என்றால் ஆழமான வார்த்தைகள். Whoever eats this bread will live forever. இந்த உணவை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். மறுபடியும் விசுவாசம், தாழ்ச்சி, இவைகளெல்லாம் வேண்டும் இவைகளை நம்புவதற்கு. Eucharist is a source and summit of our Christian life. இன்றைய நாள் நற்கருணையை ஏற்படுத்திய நாள், குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள், திருப்பலி ஆரம்பமான நாள். ஆகவே இதில்தான் இந்த நற்கருணை ஆரம்பமாகிறது. எனவே in this sacrament spiritual grace is bestowed, lost virtue is restored in the soul, and the beauty marred by sin comes back again. நற்கருணை கிறிஸ்துவ வாழ்வின் அடிப்படையும் உச்சமாகவும் இருக்கிறது.
இந்த அனுமானத்தில் தேவ இரக்கம் பொழியப்படுகிறது, ஆன்மாவில் இழந்த நல்லவைகள் மீட்கப்படுகிறது, பாவத்தால் கறைப்பட்டவைகள் மீண்டும் கிடைக்கிறது. The Holy Eucharist contains the Church's entire spiritual wealth, Christ Himself, our Passover and living bread. இந்த பரிசுத்த நற்கருணையில்தான் இந்த திருச்சபையின் ஆன்மீக சொத்தாய் இருக்கிறது. கிறிஸ்து ஒருவரே நமது கடத்தலின் உயிருள்ள உணவாய் இருக்கிறார். The ordained ministers exercise their service for the people of God by teaching, by divine worship and pastoral governance. அபிஷேகம் பெற்ற குருக்கள் கடவுளின் மக்களுக்காக இறை ஆராதனையும் மந்தையை வழிநடத்துதலையும் கற்றுத் தருகின்றனர். மறைக்கல்வி கற்றுத்தருதல், பைபிள் கற்றுத்தருதல், இவைகள் எல்லாம் மறையுறையில் இடம்பெறுகின்றன. மறுபடியும் தனித்தனியாக அந்த பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி கற்றுத்தருதல், வாலிப வயதில் இருக்கின்றவர்களுக்கு திருமண மறைக்கல்வி கற்றுத்தருதல், இவைகளெல்லாம் teaching, the magisterium of the church. இயேசு கிறிஸ்து தான் மிக மிக உன்னதமான ஆசிரியர், the master of masters. குருக்கள் அதில் பங்கு பெறுகிறார்கள். ஒன்று, by teaching, by divine worship, ஆராதனை, அது நற்கருணை ஆராதனையோ திருப்பலியோ அல்லது சுற்றுப்பிரகாரமோ அல்லது பைபிள் ஆராதனையோ பைபிள் கிளாஸோ அல்லது வீடுகளில் நற்க வீடுகளில் இயேசுவின் திரு இதய அர்ப்பணம் ஸ்தாபகம் என்ற சடங்கோ, எவையாக இருந்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் தானும் பங்கேற்றல், பிறரையும் பங்கேற்க வைத்தல், டிவைன் வர்ஷிப். அதில்தான் நாம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய வழிபாடுகளில், இன்றைய தயாரிப்புகளில் உங்கள் பங்கு என்ன? இறைமக்கள் ஒரு பக்கம், த ரிலிஜியஸ் ஒரு பக்கம், என்னுடைய பங்கு என்ன? இன்னும் பலர் சந்தடி இல்லாமல் உதவி கொண்டிருக்கிறார்கள். கோவிலை சுத்தம் செய்தலோ, வழிபாட்டுக்குரிய பொருட்களை தயாரித்தலோ, ஆதாயம் கருதி அல்ல, ஊழி ஊதியம் கருதி அல்ல, ஆத்மார்த்த திருப்திக்காக.
என்னை தயவு செய்து உதாரணத்துக்கு கூட சொல்லாதீர்கள் என்று சக்கி கூடிய இன்னைக்கு காலையில் இந்த விளக்குகளெல்லாம் சுத்தம் செய்து கொடுத்தார் ஒரு பெண்மணி. பாராட்டுகிறேன். நான் என்ன செய்கிறேன்? இறை மக்களுடைய பங்கு தாராளம். எனவே மந்தையை வழிநடத்துதல், பாஸ்டரல் கவர்னன்ஸ், அதுக்காக தான் இவ்வளவு சொன்னேன். வர்ஷிப், நம்முடைய இந்த வழிபாடு எப்படி சிறக்க வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று அல்ல. இந்த சிலுவை ஆராதனையை பாருங்கள், வேற எங்கேயாவது தொலைக்காட்சியில் காட்டுறாங்கன்னா பாருங்களேன், ஒரு சேரை போட்டு ஒரு தலைவாணியை போட்டு அதில் வச்சிருவாங்க. மக்கள் கும்பிட்டுட்டு போங்க, குண்டியில் காசு போட்டுட்டு போங்க, எப்படி வேணாலும் சேரில் போட்டு. ஏன் அதுக்கு ஒரு அந்தஸ்தான ஒரு இது செய்யக்கூடாதா? முட்டி போட்டு நீ ஆராதனையை நீ செய்கிறாயா? தாராளமாக செய். குறைந்தபட்சம் நான் பொறுமை காத்து வரிசையில் நின்று இதை செய்வேனா? அன்பார்ந்த மக்களை, தயவு செய்து இதை கடைபிடியுங்கள். பேப்பரில் பார்த்தேன், சிங்கப்பூரை உருவாக்கிய தந்தை லீ அவர்கள் இறந்து விட்டார்கள். அவருக்கு அஞ்சலி செலுத்த மக்கள் வரிசையாக நின்றார்கள். நான்கு மணி நேரம் வரிசையில் நின்று முன்னுக்கு பின்னுக்கு போகாமல் வரிசை கலையாமல் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். அடியில் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இது அவர் கற்றுத்தந்த பாடம் அல்லவா? சிங்கப்பூர் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இருக்குதான்னா அதுக்கு அவர் கற்றுத்தந்த பாடம், வரிசையில் நில், சுத்தமாக இரு, தூய்மையாக இரு என்று அவர் முதல் பிரதமராக இருந்து வழிகாட்டியதினால் ஒரு குட்டி நாடு எவ்வளவு உதாரணமாக இருக்கிறது. நம்மால் முடியாதா என்ன? பாவ மன்னிப்பு அளிக்க உயர்த்துகின்ற ஒவ்வொரு குருவின் கரங்களிலும் ஆணியால் குத்தி பிளக்கப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை காண்கிறேன். கார்தினல் ஃபுல்டன் ஷீன், நியூயார்க்கில் ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு நற்செய்தியாளர். தவக்காலத்தில் இந்த ஹோலி வீக்கில் இயேசுனுடைய பாடுகளை பற்றி அவர் பிரசங்கம் வைப்பார். அப்படியே மனத்தை அழ வைக்கும் அவ்வளவு வல்லமையானவர். என்ன சொல்கிறார்? பாவ மன்னிப்பு அளிக்க உயர்த்துகின்ற ஒவ்வொரு குருவின் கரங்களிலும் ஆணியால் குத்தி பிளக்கப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை காண்கிறேன். நம்முடைய குருக்கள் அருட்சாதனங்களை கொடுக்கும் பொழுது அவர்கள் அவர்கள் பெயரால் அல்ல, இயேசுவின் பெயரால் இயேசுவாக நின்று அங்கு நம்மை வழி நடத்துகிறார்கள். இந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? ஒரு பெரிய கேள்வி. Jesus by dying destroyed death in himself. We are freed from death only in his death. He gave himself to us as the vine to the branches. Apart from him we cannot have life. Let us then love one another as Christ also loved us and gave himself up for us. Saint Augustine. இயேசு தம் இறப்பினால் அவருடைய சாவையே அழித்தார். நாமும் அவரின் இறப்பினால் தான் இறப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டோம். திராட்சை தம் கிளைகளுக்காக தம்மையே கொடுப்பது போல நமக்காக அவர் தம்மையே கொடுத்தார்.
கிறிஸ்து தம்மையே நமக்காக கொடுத்து அன்பை காட்டியது போல் நாமும் ஒவ்வொருவருக்கொருவர் அன்பு செலுத்துவோம். On Maundy Thursday, Jesus re-emphasized and released the power of love to his disciples. May Jesus, who is the source of love, fill our hearts with this transforming power. பெரிய வியாழனன்று இயேசு தம் சீடர்களுக்கு தமது அன்பின் வல்லமையை மீண்டும் வலியுறுத்தி அன்பின் பிறப்பிடமாயிருந்து நம் இருதயங்களையும் அந்த அன்பின் வல்லமையால் நிரப்பியறச் செய்தருளும். ஆண்டவராய் இயேசுவே, உமது வல்லமைமிக்க அன்பினால் எம் இதயங்களை நிரப்பி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.